அம்மா, நான் டியூஷனுக்கு கிளம்புறேன்.
அண்ணா, என்ன கேப் போடாம போற?
ஏ, நான் ஒன்னும் குழந்தை கிடையாது கேப் போடுறதுக்கு.
என்னது சின்ன பையன் கிடையாது, லூசு பயல, போய் தொப்பி போட்டுனா போ.
அம்மா, கேப் போட்டனா முடியெல்லாம் கொட்டிடுமா.
பெரிய ஹீரோ மாதிரி பண்றது நிறுத்து, தொப்பி போட்டுனா சொல்றேன்ல, போய் முதல்ல தொப்பி போட்டுன்னு வா.
ஆ போடுறேம்மா. ஏ மோனிகா, உன்னை சும்மா விடுறேனா பாரு.
அண்ணா, முதல்ல போய் கேப்ப போடு, இல்லனா அம்மா உன்னை சும்மா விட மாட்டாங்க. அம்மா, நான் யாருன்னு போய் பாக்குறேம்மா. ஏய் சரளா, நீயா? அம்மா, சரளா வந்திருக்கு.
ஓ சரளாவா, உள்ள வாமா.
ஹாய் ஐசக். ஐசக், இந்த கேப்ல நீ சூப்பரா இருக்க.
சரளா வந்திருக்கா? அட, சரளாக்கு கேப்னா ரொம்ப பிடிக்குமா? சரி, நம்மளும் கேப் போட்டுன்னு வந்துடலாம். ஐ, இந்த கேப்ல ரொம்ப சூப்பரா இருக்கேன் சரளா.
அண்ணா, நீ கேப் போட்டுட்டு வந்துட்டியா?
ஆ சரளா, நீ சொல்லு, இந்த கேப்ல நான் சூப்பரா இருக்கேனா?
பிரபு, நீ சூப்பராவே இல்ல, நல்லா குரங்கு மாதிரி இருக்க.
டேய் கம்னுடா, இன்னொரு வாட்டி ஏதாவது பேசுனா அப்புறம் நான் உன்னை பயங்கரமா அடிச்சிருவேன்.
ஐசக் எதுக்கு மறைக்கிற? முதல்ல டியூஷன் கிளம்பு போ.
அம்மா, இன்னைக்கு நான் டியூஷனுக்கு போகல, ரொம்ப அனலா இருக்கு.
எது டியூஷன் போலியா? அப்ப புக் எடுத்து வச்சு படி. என்ன வீட்டுல இருந்து விளையாடலாம்னு நினைச்சியா?
சரி சரி, நான் போய் படிக்கிறேன்.
இல்ல தம்பி, நம்ம இப்ப விளையாட வேணாம், அப்புறமா விளையாடலாம். உனக்கு இப்பவே விளையாடணுமா? சரி, நம்ம ஐஸ் பாய் விளையாடலாம். நீ போய் கண்ணை மூடு, நாங்களாம் ஒளிஞ்சிக்கிறோம். வா சரளா, நம்ம போய் ஒளிஞ்சிக்கலாம்.
எங்க ஒளியுது? எங்க ஒளியுது?
தெரியலையே, எங்க ஒளிஞ்சிக்கலாம்?
ஏ மோனிகா, நீங்க ரெண்டு பேரும் இங்க என்ன பண்றீங்க?
அண்ணா, நானும் ஐசக்கும் ஐஸ் பாய் விளையாடிட்டு இருக்கோம். அவன் அங்க கண்ணை மூடிட்டு இருக்கான், நாங்க இங்க ஒளிஞ்சிக்கிறதுக்காக வந்திருக்கோம்.
என்னது ஐஸ் பாயா? ஏ நானும் வரேன், உங்களோட சேர்ந்து விளையாடுறேன்.
ஓ, நீயும் வரியா? சரி சரி, சீக்கிரமா எங்கேயாவது போய் ஒளிஞ்சிக்கோ, இல்லைன்னா ஐசக் வந்து கண்டுபிடிச்சிருவான். சரளா, நம்ம அங்க போய் ஒளிஞ்சிக்கலாம்.
ஏ மோனிகா, நீ என்ன இங்க ஒளிஞ்சு நிக்கிற? வா வெளியே.
அதெல்லாம் வர முடியாது, நான் இங்க ஒளிஞ்சிட்டேன், நீ வேற எங்கேயாவது போய் ஒளிஞ்சிக்கோ.
ஏய், நான் இங்க ஒளி போறேன், விடு.
அதான் விட முடியாதுன்றல, போ.
ஆ, ஆ, ஆ.
நான் நான் உங்களை கண்டுபிடிக்க வரேன். நான் உன்னை கண்டுபிடிச்சிட்டேன்.
எங்க ஒளிஞ்சிட்டு இருக்காங்க இவங்க ரெண்டு பேரும்? அண்ணா, நீ போய் கண்ணை மூடு.
நான் கண்ண மூட மாட்டேன்.
ஐசக் முதல்ல உன்னை தானே அவுட் ஆக்குனா, அப்ப நீ தானே கண்ணை மூடணும்.
நீ என்னை தள்ளி விட்டதுனால தான் நான் அவுட் ஆனேன். நீ தான் சீட்டர், நீ தான் கண்ண மூடணும்.
நான் ஒண்ணும் சீட்டர் கிடையாது, நீ தான் சீட்டர். எப்ப பார்த்தாலும் இப்படியே பண்ணு. சரி சரி, இப்ப நான் போய் கண்ணை மூடுறேன். ஆனா நீ வேணா பாரு, எல்லாருக்கும் முன்னாடி நான் உன்னதான் அவுட் ஆக்க போறேன். ஹம்.
சரளா வா, நம்ம ரெண்டு பேரும் போய் ஒளிஞ்சிக்கலாம்.
சரளாக்கா வா, நம்ம போய் ஒளிஞ்சுக்கலாம்.
என்ன வா சரளாக்கா ஒளிஞ்சிக்கலாம், போ இங்க இருந்த.
பிரபு, இப்ப எதுக்கு ஐசக் மேல கோவப்படுற? வா ஐசக், நம்ம ஒளிஞ்சுக்கலாம். எங்க ஒளியுது? ஆ ஐசக் போ, இங்க ஒளிஞ்சுக்கோ, போ அந்த டேபிள் கிட்ட.
ஏ ஐசக்கு, இங்க என்ன ஒளிஞ்சு நிக்கிற? வா வெளியே, நான் ஒளியணும். என்னடா இது, இதை போட்டு உடச்சிட்டா? வாழு தானம் ஜாஸ்தி ஆயிட்டே போகுது. இன்னைக்கு உன்னை சும்மா விட போறது இல்லடா நானு.
இப்ப என்னடா போட்டு உடைச்ச? அட கடவுளே, உன் கைய கால வச்சு சும்மா இருக்க மாட்டியா? இது என்ன வேலைன்னு உனக்கு தெரியுமா?
அம்மா, இது நான் உடைக்கலமா, ஐசக் தான்மா உடைச்சான்.
செய்யறதையும் செஞ்சுட்டு ஐசக் மேல பழி போறியா? இன்னைக்கு உன்னை சும்மா விட போறது இல்ல, பாத்துக்கோ.
இது நான் உடைக்கலமா, ஐசக் தான்மா உடைச்சான். அம்மா நான் உடைக்கலமா, ஐசக் தான்மா உடைச்சான். அம்மா, அம்மா.